கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வாழ்த்துகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் நம் அனைவருடனும் இருப்பதாக. கடந்த வாரத்திலே நாம் பரலோக ராஜ்யம் விதை விதைக்கப்படுகின்ற அந்த நான்கு நிலத்தை பற்றி நாம் தியானித்தோம். இந்த நாளிலே பரலோக ராஜ்யம் எதற்கு ஒப்பாயிருக்கிறது என்பதை ஆண்டவர் உவமைகளாக கூறின உவமைகளை பற்றி நாம் தியானிப்போம். ஒருவர் பறவைகள் சரணாலயம் ஒன்றை நிறுவினார். அங்குள்ள பறவைகள் சில நேரங்களிலே அது பறந்து அதிகமான தூரமாக சென்றுவிடும். அது திரும்ப வராமலும் சில நேரங்களிலே காணாமல் போய்விடும். யாராவது அதை பிடித்து கொள்வார்கள், அப்படி இருக்கும். ஆகவே அவர் நினைத்தார், ஒவ்வொரு பறவையின் அந்த கழுத்திலும் ஒரு பேண்ட் ஒன்று கட்டி அதிலே அவருடைய அட்ரஸ், ஃபோன் நம்பர் எல்லாவற்றையும் எழுதி அனுப்ப வேண்டும் என்று முதலாவது அப்படி அனுப்பினார். அப்படி அனுப்பின உடனே அந்த பறவைகளை கண்டுபிடித்தவர்கள் அவரிடத்திற்கு திருப்பி அந்த பறவைகளை அனுப்பினார்கள். இதை பார்த்த உடனே அவர் நினைத்தார், இந்த பேண்டிலேயே வந்து ஒரு வேத வசனங்களை நாம் எழுதி அனுப்பலாம் என்று சொல்லி அவர் எழுதி அனுப்பினார். சின்ன வசனங்கள்: ஆண்டவரை நம்பு, ஆண்டவரை நேசி, ஆண்டவர் இரட்சகர், ஆண்டவர் ஜீவனுள்ளவர், பாவத்தை மன்னிக்கிறவர் என்று அந்த மாதிரி உள்ள வார்த்தைகளை எழுதி அவர் அந்த பேண்டில் எழுதிவிட்டார். அதனுடைய ரெஃபரன்ஸ் பைபிளில் எங்கே இருக்கிறது என்கிற அந்த இருப்பிடத்தையும் அவர் குறித்து அதை எழுதினார். இந்த பறவைகள் தூரமாக சென்றபோது அதை பிடிக்கின்றவர்கள் இதை பார்ப்பார்கள். பார்க்கும் பொழுது அந்த வசனங்களும் அதிலே இருக்கும். அது பைபிளில் எங்கே இருக்கிறது என்பதும் அதிலே போடப்பட்டிருந்தது. ஸோ இதை பார்த்து உடனே வேதாகமத்தை வைத்திருக்கிறவர்கள் வீட்டில் சென்று அந்த வேதாகமத்தை எடுத்து வாசித்து அநேகர் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார்கள், மனம் திரும்பினார்கள், பாவ வாழ்க்கையை விட்டார்கள் என்று கூறப்படுகிறது. அது மட்டுமல்ல, அநேக விளையாட்டு வீரர்கள், சிறை கைதிகள், இன்னும் அநேகர் ஆண்டவரை இதன் மூலமாக ஏற்றுக்கொண்டனர். அது மட்டுமல்ல, எஸ்கிமோ, செவ்விந்தியர் அப்படிப்பட்ட இடங்களிலும் கூட இந்த வார்த்தைகள் அவர்களுக்கு மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டு அந்த மக்களும் கூட ஆண்டவரை அறிந்து கொண்டார்கள் என்று நாம் காண முடிகிறது. ஆகவே இவைகள் மிக சிறிய வசனங்களாக இருந்தாலும் அந்த வசனங்களை பார்த்து அநேகர் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதை நாம் பார்க்கிறோம். எத்தனையோ பேர் வாழ்க்கை மாற்றப்பட்டது, ஆண்டவருடைய பிள்ளைகளாக மாறினார்கள். ஆகவே நாமும் எந்தெந்த விதங்களில் ஆண்டவருடைய வசனத்தை நாம் தேவனுடைய ராஜ்யத்தின் விரிவாக்கத்திற்காக வசனங்களை நாம் பிறருக்கு அறிவிக்கின்றவர்களாக இருக்க வேண்டும் என்று நாம் இதன் மூலமாக அறிந்து கொள்ள முடிகிறது. பரலோக ராஜ்யம் எதற்கு ஒப்பாக இருக்கிறது என்பதை கூறும் மூன்று உவமைகளை பற்றி இந்த நாளிலே நாம் தியானிக்க இருக்கிறோம். திரளான ஜனங்கள் ஆண்டவரிடம் வந்தபோது அவர் அன்றாடகம் பயன்படுத்தப்படும் பொருட்களை வைத்து அவர் அந்த மக்களுக்கு வேதாகமத்தை எளிய முறையில் அவர்கள் புரிந்து கொள்ளும் வண்ணமாக வேத வசனங்களை அவர்களுக்கு போதித்தார் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே இப்படி ஆண்டவர் போதிக்கும் பொழுது இந்த உவமைகளை, அந்த மூன்று உவமைகளை கூறுகின்றார். நல்ல விதையை விதைத்த மனுஷன், கெடுக்கும் களைகள், கடுகு விதையை விதைத்தவன், அற்பமான ஆரம்பம், புளித்த மாவு மாற்றி அமைக்கும் வல்லமை ஆகிய குறிப்புகளில் நாம் இந்த நாளிலே தியானிக்க இருக்கிறோம். பரலோக ராஜ்யத்தை பற்றி நாம் அதிகமாக பேசுகிறோம். பரலோக ராஜ்யத்தை பற்றி அதிகமாக பரவசமான பாடல்கள் பாடுகிறோம். ஆகவே ஆண்டவர் கூறுகின்றார், பரலோக ராஜ்யம் உங்களுக்குள் இருக்கிறதே என்று கூறும் அந்த பரலோக ராஜ்யம் எதற்கு ஒப்பாய் இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்வோம் என்றால் நாமும் பரலோக ராஜ்யத்துக்கு உரியவர்களாக நம்மை ஆயத்தப்படுத்த முடியும் என்று நாம் பார்க்கிறோம். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கும் அன்புள்ள தகப்பனே, இந்த நாளை எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நாளாக கூட்டி கொடுத்ததற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் ஈவாக கொடுத்திருக்கும் இந்த நாளிலே நாங்கள் உமக்கென்று வாழத்தக்கதான உம்முடைய கிருபையையும் உம்முடைய வல்லமையையும் தாரும். இந்த நாளில் நாங்கள் தியானிக்கும் தியானம் எங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கவும் எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். முதலாவதாக நாம் பார்க்கும் பொழுது, நல்ல விதையை விதைத்தவன் கெடுக்கும் களைகள், குட் சீட்ஸ் ஸ்பாயிலிங் வீட்ஸ் என்று நாம் பார்க்கிறோம். இந்த உவமையை மத்தேயு பதிமூன்றாம் அதிகாரம் வசனங்கள் இருபத்தி நான்கு முதல் முப்பதிலும் பிறகு முப்பத்தி ஏழு முதல் நாற்பத்தி நான்காம் வசனம் வரையிலும் உள்ள வேத பகுதியில் கூறப்பட்டுள்ளது. இங்கு நாம் பார்க்கும் பொழுது ஒரு மனிதன் நல்ல விதையை நிலத்திலே விதைக்கிறான் என்று நாம் பார்க்கிறோம். அவன் விதைத்துவிட்டு தூங்கும் நேரத்திலே சத்துரு வந்து களைகளை விதைத்துவிட்டு செல்கிறான் என்று கூறப்பட்டுள்ளது. ஆகவே நல்ல விதையை விதைத்தவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். வேறு யாரும் வந்து ஏதாவது செய்கின்றார்களா என்று கவனமாக இருக்க வேண்டும். ஆனால் சத்துரு எப்பொழுது நாம் அயர்ந்திருக்கிறோம் என்று பார்த்து கொண்டே இருப்பதால் அவன் களைத்து தூங்கும் நேரத்திலே அவன் களையை கொண்டு வந்து விதைத்து விடுகிறான் என்று நாம் பார்க்கிறோம். இவைகளை நாம் பார்க்கும் பொழுது உலகத்திலே நல்லவர்களும் இருக்கிறார்கள், கெட்டவர்களும் இருக்கிறார்கள், நீதிமானும் இருக்கிறார்கள், துன்மார்க்கனும் இருக்கிறார்கள். ஸோ விதையும் களையும் வளரும் போது நமக்கு வந்து அடையாளம் தெரியாது. ரெண்டுமே வந்து ஒரே செடியாக தான் வளர்ந்து வரும். பார்க்கிறதுக்கு எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும் என்று நாம் பார்க்கிறோம். ஆனால் அது நன்றாக வளர்ந்து அந்த கதிர்கள் வைத்த பின்புதான் இது நல்ல கோதுமையா இல்லை நெல்லா இல்லை இது களையா என்று நமக்கு தெரியும். ஆகவே நல்ல மனிதனை நாம் பார்க்கும்போது கூட இந்த நல்ல மனிதன், கெட்ட மனிதன், நீதிமான், துன்மார்க்கன் என்று நாம் பார்க்கும்போது கூட வெளி தோற்றத்திற்கு எல்லாருமே நல்லவர்களாக இருப்பார்கள். ஆனால் அவர்களுடைய கிரியைகளை வைத்துதான் நாம் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று காண முடியும் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே இன்னைக்கு நம்ம பார்க்கும் பொழுது நல்ல மனிதனாக வாழ்கின்றவர்கள், நீதிமானாக வாழ்கின்றவர்களை கெடுப்பதற்காக தீய சக்திகள் காத்து கொண்டிருக்கிறது. அவன் எவ்விதமாக அந்த களைகளை கொண்டு விதைத்தானோ அதே போல நம்மை சுற்றி தீய காரியங்கள் காத்து கொண்டிருக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே எப்பொழுதும் நாம் ஜாக்கிரதையாக, விழிப்புடன், கவனமாக இருக்க வேண்டும். எந்த விதமான இந்த உலகத்தில் இருக்கிற உலக காரியங்கள், நம்மை கெடுக்கும் காரியங்கள், எந்த தீமையான காரியங்களும் நமக்குள்ள வந்து நம்மை அழித்து விடாதபடி, கெடுத்து விடாதபடி நாம் மிக கவனமாக இருக்க வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். இந்த இடத்துல நம்ம பார்க்கும் பொழுது இந்த உவமையில் அந்த வேலைக்காரன் வந்து அந்த எஜமான் இடத்துல கேட்கிறான், இந்த களைகளை நான் பிடுங்கி போடட்டுமா என்று கேட்கின்றான். அப்பொழுது அந்த எஜமான் சொல்றாரு, நீ உனக்கு களைகள் எது நல்லது எது அப்படிங்கிறது உனக்கு தெரியாது. நீ களைகளை பிடுங்கும்போது நல்லதையும் சேர்த்து பிடுங்கிருவ. அதனால நீ வந்து அதை வளர விடு. நன்றாக வளர்ந்த பிறகு நமக்கு தெரியும் எது நல்லது எது கெட்டது என்று தெரியும். அப்பொழுது முதலாவது நாம் கெட்டதை எடுத்து அதை அழித்து விடலாம், அதன் பிறகு நல்லதை நாம் அறுத்து விடலாம், அறுத்து கொள்ளலாம், நமக்கு சேர்த்து கொள்ளலாம் என்று கூறுகின்றதை நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த இடத்துல நம்ம பார்க்கும் பொழுது ஆண்டவர் நம்மை நியாயம் விசாரிக்கின்றவராக இருக்கின்றார். அது மட்டுமல்ல, துன்மார்க்கனும் நீதிமானும் இந்த உலகத்திலே வாழ்ந்தாலும் அந்த துன்மார்க்கனையும் உடனே அழிக்கணும் என்று அழிக்காமல் துன்மார்க்கனையும் அந்த நீதிமானோடு சேர்ந்து வாழ வைக்கிறார். அந்த துன்மார்க்கன் இந்த நீதிமானின் வாழ்க்கையை பார்த்து அவன் மனம் திருந்துவான், தன்னுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்வான் என்று அவனுக்கு அந்த டைம் கொடுக்கிறார். ஆகவே நல்ல தருணங்களை கொடுக்கின்றார் என்று நாம் பார்க்கிறோம். துன்மார்க்கனும் ஆண்டவர் கொடுக்கும் அந்த தருணத்தை அவன் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நீதிமான் எப்பொழுதும் கவனமாக வாழ வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே சத்ருவானவனின் சதி செயலில் நாம் விழாமல் நாம் மிகவும் கவனமாக வாழ வேண்டும். உலக வாழ்வின் முடிவில் இடறல் செய்கிறவர்கள், அக்கிரமம் செய்கிறவர்கள் நித்திய அழிவுக்குள்ளாவார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அதுவரை ஆண்டவர் எல்லாருக்குமே ஆண்டவர் நமக்கு காலங்களை நீட்டி கொடுக்கின்றார். அது மட்டுமல்ல, தருணங்களை நமக்கு கொடுக்கின்றார். ஆகவே என்னுடைய மகள், என்னுடைய மகன் துன்மார்க்கத்திலிருந்து திரும்ப மாட்டார்களா என்று நம்மை ஆவலோடு அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். ஆகவே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தருணத்தை நாம் பயன்படுத்தி நம்முடைய வாழ்க்கையை ஆராய்ந்து பார்த்து நம்முடைய வாழ்க்கையை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். வசனம் நாற்பத்தி மூன்றில் நம்ம பார்க்கும் பொழுது அந்த அக்கிரமம் செய்கிறவங்க, இடறல் செய்கிறவங்களை வந்து நித்திய அழிவுக்குள்ளாவார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஆனால் நீதிமான்கள் தங்கள் பிதாவின் ராஜ்யத்திலே சூரியனை போல பிரகாசிப்பார்கள். ஆகவே நாம் அநேக நேரங்களில் துன்மார்க்கை வாழ்ந்து செழிப்பதை பார்த்து நம்ம சில நேரங்களில் பொறாமப்படுறோம், கஷ்டப்படுறோம், ஆண்டவர் இதெல்லாம் பார்க்கலையா அப்படின்லாம் நம்ம கேட்குறோம். ஆனால் இங்கே பாருங்கள், அந்த கடைசியில் துன்மார்க்கனுடைய முடிவு எப்படி இருக்குது, நீதிமானுடைய முடிவு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது அவர்கள் பிதாவின் ராஜ்யத்திலே சூரியனை போல பிரகாசிப்பார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே இவ்வுலகத்தில் நாம் பிறருடைய வாழ்க்கையையும் நாம் கெடுக்காதபடி, நம்முடைய வாழ்க்கையையும் பிறர் கெடுக்காதபடி நாம் மிகவும் கவனமாக வாழ வேண்டும். ஆண்டவரின் பிள்ளைகளாக வாழ்ந்தால் நாமும் தேவனுடைய ராஜ்யத்தின் பிள்ளைகளாக நாம் இருக்க முடியும். இரண்டாவதாக நாம் பார்க்கும் பொழுது கடுகு விதை அற்பமான ஆரம்பம், மஸ்டர்ட் சீட் ஸ்மால் பிகினிங்ஸ் என்று நாம் பார்க்கிறோம். இந்த உவமையானது மத்தேயு பதிமூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டாம் வசனத்திலும், மார்க்கு நான்காம் அதிகாரம் முப்பதாம் வசனம் முதல் முப்பத்தி ரெண்டாம் வசனம் வரையிலும், லூக்கா பதிமூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் பத்தொன்பதாம் வசனங்களிலும் ஆகிய வேத பகுதிகளில் இந்த உவமையை பற்றி கூறப்பட்டுள்ளது. பரலோக ராஜ்யம் கடுகு விதைக்கு ஒப்பாயிருக்கிறது என்று நாம் வாசிக்கிறோம். மிகவும் சிறிய கடுகு விதை, விதை கடுகுன்னு பார்க்கும் பொழுது மிகவும் சிறியதான ஒன்று. ஆகவே அது வந்து நிலத்தில் விதைக்கப்படுகிறது. பாலஸ்தீனா தேசத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த விதை மிக சிறியதாக இருந்தாலும் அது வளர்ந்து சுமார் ஒரு டென் ஃபீட் வந்து அது உயரமாக வளரும் என்று கூறப்பட்டுள்ளது. ஸோ இந்த இடத்துல வந்து பறவைகள் வந்து அந்த கிளைகளில் வந்து உட்கார்ந்து கொள்ளும். அது மட்டுமல்ல, அதனுடைய நிழலிலே பறவைகள் வந்து இளைப்பாறவும் செய்யும் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த கடுகு விதையானது மிகவும் சிறிய விதை, அது விதைக்கப்படுகிறது. ஆகவே அற்பமான காரியத்தை நாம் அசட்டை பண்ணுகின்றவர்களாக இருக்க வேண்டும். சிறிய விதையாக இருந்தாலும் அது வளர்ந்து நல்ல பலனை தருகிறதாக, பெரிதாக வளர்ந்து அந்த பறவைகளுக்கும் அது இளைப்பாற இடம் கொடுக்கின்றதாக இருக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். பரலோக ராஜ்யமானது நம்ம வேதாகமம் பார்க்கும் பொழுது பரலோக ராஜ்யமானது இந்த உலகத்திலே முதலாவது பனிரெண்டு சீடர்களை வைத்து தான் ஆரம்பிக்கப்பட்டது. புதிய ஏற்பாட்டில் நம்ம பார்க்கும் பொழுது முதலாவது பனிரெண்டு அப்போஸ்தலர்கள், சீடர்கள், பிறகு அப்போஸ்தலர். இந்த பனிரெண்டு பேரை வைத்து ஒரு சிறிய குழுவாக இருந்த அந்த ஊழியங்கள் தேவனுக்கு அடுத்த காரியங்களை ஊழியமாக செய்து ஆரம்பிக்கப்பட்டது. வேத வசனங்கள் உலகத்தில் எல்லா பகுதிகளுக்கும் சென்று மிகவும் விரிவடைந்தது என்று நாம் பார்க்கிறோம். ஸோ இந்த பனிரெண்டு பேர் எங்கெங்கெல்லாம் செல்ல முடியுமோ அங்கெல்லாம் சென்று அந்த ஆண்டவருடைய வசனத்தை விதைத்தபடியினாலே ஒரு சிறிய கூட்டமாக, அதுவும் அவங்க ரொம்ப பலசாலிகள் கிடையாது, ஞானம் உள்ளவங்க கிடையாது, ஒரு பலவீனர்களும் அவ்வளோ படித்தவர்களும் கிடையாது. ஆனாலும் அந்த மக்களால் இன்று உலகம் முழுவதும் சுவிசேஷம் பரவப்பட்டது என்று நாம் பார்க்கிறோம். ஆரம்பமானது மிக அற்பமானது, ஆனாலும் அது அதனுடைய வளர்ச்சியை நாம் பார்க்கும் பொழுது பெரிய அளவிலே நாம் பார்க்கின்றோம். அப்போஸ்தலர் நடபடிகள் ஒன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தில் நம்ம பார்க்கும்போது அதன் பிறகு நூற்றி இருபது பேர் இருந்தார்கள். அந்த நூற்றி இருபது பேர்கள் இருந்து அவர்கள் செய்த அந்த ஊழியத்தின் மூலமாக மூவாயிரம் பேர், ஐயாயிரம் பேர் என்று சேர்க்கப்பட்டார்கள் என்று நாம் பார்க்கிறோம். இன்னும் ஆண்டவரை அநேக மக்கள் பின்பற்றினார்கள். ஆனாலும் இயேசுவை பிடித்து அடித்து கஷ்டப்படுத்தி சிலுவையில் அறையும் போது ஒருவர் கூட போய் இவர் நல்லது தானே செய்தார், ஏன் நீங்கள் இவரை இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கறது கூட ஒரு ஆளும் இல்லை என்று நாம் பார்க்கிறோம். ஆனால் ஆண்டவருடைய உயிர்த்தெழுதலுக்கு பிறகு சுவிசேஷம் வளர ஆரம்பித்தது என்று நாம் காண முடிகிறது. ரெண்டாயிரம் வருடங்களாக எத்தனையோ கிறிஸ்தவர்கள் கொல்லப்பட்டார்கள், இரத்த சாட்சிகளாக மரித்தார்கள், எத்தனையோ பேர் கிறிஸ்தவத்தை அழிக்க நினைத்தார்கள். ஆனால் இன்னைக்கு நீங்கள் பாருங்க, கம்யூனிஸ்ட் நாடுகளில் கூட மற்றும் உலகத்தில் உள்ள அனைத்து நாடுகளிலும் இன்றைக்கு கிறிஸ்தவர்களும் இருக்கின்றார்கள், தேவாலயங்களும் இருக்கிறது, ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுகின்றதை நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த கடுகு விதையை போன்று மிக சிறிய ஒரு ஆரம்பமாக இருந்தாலும் இன்று உலகம் முழுவதும் அது பரவப்பட்டு அநேக மக்கள் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளாக வந்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். தேவனுடைய ராஜ்யம் விரிவடைந்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆகவே தேவாலயங்கள் சாட்சியாக நிற்கின்றன என்றும் நாம் பார்க்கின்றோம். ஸோ நாம் வாழும் இடம், நாம் ஒருவேளை நம்ம ஒருத்தர் தான் ஒரு சிறிய ஒரு கூட்டமாகவோ இல்லை நம்ம சொற்ப பேராக நம்ம இருந்தாலும் வாழும் இடத்திலேயாக இருக்கலாம், வேலை செய்யும் இடமாக இருக்கலாம், இல்லை நாம் சமுதாயமாக இருக்கலாம், நம்முடைய தேசமாக இருக்கலாம். மிகவும் சொற்பமான பேராக இருந்தாலும் நாம் அதை பற்றி கவலைப்படாதபடி ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். நாம் நம்மால் முடிந்ததை நாம் செய்ய வேண்டும். வேத வசனத்தை நாம் எவ்விதமெல்லாம் நாம் கூற வேண்டுமோ அவ்விதமாக நாம் செய்ய வேண்டும். ஒரு ஆண்டவருக்காக ஒரு சிறு டிராக்ட்ஸ் கொடுப்பதின் மூலமாக எத்தனையோ பேர் அதை வாசித்து குணப்படுகின்றார்கள். ஆண்டவருக்காக ஒரு சிறு காரியம் நாம் செய்வதன் மூலமாக எத்தனையோ பேர் நன்மை அடைகின்றார்கள். ஆகவே நான் ஒரு தனிப்பட்ட ஆள் தானே, இல்லை ஒரு சிறிய கூட்டம் தானே என்று நாம் கலங்காதபடி திகைக்காதபடி நாம் அற்ப காரியமாக இருந்தாலும் அற்ப ஆரம்பமாக இருந்தாலும் தைரியமாக தேவனுடைய ராஜ்யத்தின் விரிவாக்கத்திற்காக நாம் பயன்படுவோம். ஆண்டவர் நிச்சயமாக அதை பெரிதாக்கி தருவார் என்று நாம் பார்க்கிறோம். மூன்றாவதாக நாம் பார்க்கும் பொழுது புளித்த மாவு மாற்றி அமைக்கும் வல்லமை, த லீவன் டிரான்ஸ்ஃபார்மிங் பவர். மத்தேயு பதிமூன்றாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனத்திலும் லூக்கா பதிமூன்றாம் அதிகாரம் இருபதாம் இருபத்தி ஓராம் வசனத்திலும் இந்த உவமையை பற்றி கூறப்பட்டுள்ளது. பரலோக ராஜ்யம் புளித்த மாவுக்கு ஒப்பாயிருக்கிறது என்று கூறப்பட்டுள்ளது. பொதுவாக புளித்த மாவு என்று அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது அதை வந்து பஸ்கா பண்டிகை என்று எடுத்துக்கொள்வோம் என்றால் புளித்த மாவுக்கு அங்கு இடமில்லை. புளிப்பில்லாத அப்பம்தான் அவர்கள் சாப்பிட வேண்டும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன்று கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் ஆறு முதல் எட்டு வசனங்களில் நம்ம பார்க்கும் பொழுது புளித்த மாவாகிய துர்க்குணம் பொல்லாப்பு என்று கூறப்பட்டுள்ளது. ஆகவே புளித்த மாவு என்றாலே துர்க்குணம் பொல்லாப்பு அப்படின்னு தான் சொல்லி நமக்கு கூறப்பட்டுள்ளது. ஆனால் இங்கே தேவனுடைய ராஜ்யத்தை புளித்த மாவுக்கு ஒப்பாயிருக்கிறது என்று கூறுகின்றார். பொதுவாக நம்முடைய வீடுகளிலே ஆப்பம் அல்லது ரொட்டி இப்படிப்பட்ட காரியங்கள், அந்த புளிக்க வைக்கின்ற காரியங்களை நம்ம செய்யும்போது புளித்த மாவு அல்லது ஈஸ்ட் என்று கூறலாம். இவற்றை சேர்க்கவில்லை என்றால் அந்த ஆப்பமோ இல்லை ரொட்டியோ எதுவானாக இருந்தாலும் கடினமாகவும் அதை நாம் சாப்பிடுவதற்கு மிகவும் கஷ்டமாகவும் அது ருசி இல்லாமலும் அதை ஒரு வாஞ்சையோடு சாப்பிட வாஞ்சை இல்லாமலும் இருக்கும். ஆனால் அந்த ஆப்ப மாவு புளிப்பதற்காக மிக சிறிதளவு அந்த புளித்த மாவை சேர்த்து ஆப்பத்தை நாம் சுடும் பொழுது அது பஞ்சு போல் ஒரு சாஃப்டாகவும் சிறு துவாரங்கள் அதிலே வரும். அந்த மாவை ஊற்றின உடனே சிறு துவாரங்கள் உள்ளதும் மிக ருசியாகவும் சாப்பிட ஆர்வம் உள்ளதாகவும் இருக்கும் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே சாதாரண புளித்த மாவு சேர்க்கும்போது எவ்வளவு மாற்றத்தை உண்டாக்குகிறது பாருங்க. அந்த மாவு அவ்வளோ ஒரு அருமையாக மாறுகின்றது, ருசி கொடுக்கின்றதாக இருக்கிறது, ஒரு சாஃப்ட் தன்மையை கொடுக்கின்றதாக இருக்கிறது. அப்போ அந்த ஒரு சாதாரண ஒரு புளித்த மாவு இவ்வளோ பெரிய மாற்றத்தை உண்டாக்குகிறது. அதுபோன்று தேவனுடைய ராஜ்யத்தின் வசனங்கள் விதைக்கப்படும் போது அதை ஏற்றுக்கொண்டால் தனி நபரின் வாழ்வில் பெரிய மாற்றம் உண்டாகுகின்றதை நாம் பார்க்கிறோம். பொதுவாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த புளித்த மாவை மிக்ஸ் பண்ணும்போது அந்த புளித்த மாவு என்ன செய்து அதனுடைய வேலையெல்லாம் வந்து நமக்கு தெரியாது. அது உள்ளுக்குள்ளே இருந்து அது அதனுடைய வேலையை செய்து காலையில் எழுந்து நம்ம அதை சுடும் பொழுது அதனுடைய வேலை, அதனுடைய அந்த ரிசல்ட், அதனுடைய பலனில் தான் நம்ம காண முடிகிறது. அதே போல தான் வேத வசனங்களை நாம் விதைக்கும் பொழுது அந்த வேத வசனங்கள் புளித்த மாவு போன்று அது அவர்களுக்குள்ளாக, கேட்கிறவர்களுக்குள்ளாக கிரியை செய்து அநேகருடைய வாழ்க்கையை மாற்றுகின்றதாக இருக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். வேத வசனங்கள் எங்கெங்கு விதைக்கப்பட்டதோ அங்கெல்லாம் காரிருள், மூட நம்பிக்கை, கெட்ட பழக்க வழக்கங்கள், அறியாமை போன்ற அநேக காரியங்கள் மாறியது, மாற்றம் பெற்றது என்று நாம் பார்க்கிறோம். வேத வசனத்தை கேட்ட தனி நபரின் வாழ்வு மாறியது. முதல் நூற்றாண்டிலே நமது இந்தியாவில் அப்போஸ்தலன் தோமாவின் மூலமாக வேத வசனம் இந்தியாவுக்கு வந்தது என்று நாம் பார்க்கிறோம். இன்னுமாக அநேக மிஷினரிகள் இன்னைக்கு அந்த வேத வசனம் சுவிசேஷம் பிரசங்கிக்கப்பட்டபடியினாலே அநேக மாற்றத்தை நம்முடைய நாட்டிலே நாம் காண முடிகிறது. ஐடா ஸ்கடர், பண்டிட் ரமாபாய், அன்னை தெரசா, ஏமி கார்மைக்கேல், இன்னும் அநேக ஆண் பெண் மிஷினரிகள் நம்முடைய நாட்டிற்கு வந்து நம்முடைய நாட்டின் மக்களின் நிலைமையை பார்த்து அநேக மாற்றத்தை உருவாக்கினார்கள் என்று நாம் பார்க்கிறோம். பொதுவாக பெண்களை நாம் பார்க்கும் பொழுது எந்த விதமான ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் புறம் தள்ளப்பட்ட ஒரு பெண்களாக, பின்னுக்கு தள்ளப்பட்ட ஒரு பெண்களாக இருந்தார்கள். அப்படிப்பட்ட பெண்களுக்கு கல்வியை கொடுத்து அந்த பெண்களை இன்று நாம் பார்க்கும் பொழுது அன்று ஆரம்பித்தது இன்று அநேகம் பெண்கள் முன்னிலையிலே இருக்கின்றதை நாம் காண முடிகிறது. அதே மாதிரி நம்ம பார்க்கும் பொழுது படிப்பில்லாமல் அலைந்து கைவிடப்பட்ட அனாதையான சிறு பிள்ளைகள், படிக்க முடியாத பிள்ளைகளுக்காக பள்ளிக்கூடங்கள், அவர்கள் தங்குவதற்கான விடுதிகள் என்ற முன்னேற்றத்தையும், பலவீனமானவர்கள் சுகவீனமானவர்கள் என்று நாம் பார்க்கும் பொழுது அவர்களையும் கூட எல்லாரும் ஒதுக்கி வைத்திருந்தார்கள். அவர்களுக்காக தங்குவதற்கான காப்பகத்தையும் உண்டாக்கி, முதியோர்கள் குடும்பத்தினரால் வெறுக்கப்பட்டு ஒதுக்கப்பட்டு இருந்த அந்த மக்களுக்காக அவர்களுக்கான காப்பகத்தை உண்டாக்கி, இவ்விதமாக இன்னும் சுகவீனமானவர்கள் அப்படியே கடந்து எந்த விதமான ஒரு மருத்துவ உதவியும் இல்லாமல் இறந்து போகின்ற அந்த நிலைமையை பார்த்து அநேக இலவச மருத்துவமனைகள் உண்டாக்கி இவ்விதமாக அநேக மாற்றத்தை உண்டாக்கினார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே அந்த வந்த மிஷினரிகள் எல்லாம் புளித்த மாவை போன்று நம்முடைய இந்தியாவிலே அநேக காரியங்களை செய்தார்கள். அதுவும் இன்று நமக்கு சாட்சிகளாக இருக்கிறது. நாமே அதற்கு சாட்சிகளாக இருக்கிறோம் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே பனிரெண்டு அப்போஸ்தலர்கள் புளித்த மாவு போன்று கிரியை செய்ததினால் இன்று உலகம் அனைத்திலும் தேவனுடைய ராஜ்யம் விரிவாக்கப்பட்டுள்ளது. அநேக மக்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டுள்ளார்கள். அநேகர் கிறிஸ்தவர்களாக இருக்கின்றார்கள். பிரியமானவர்களே, நாமும் தனி நபர்தானே அல்லது சொற்ப பேராக தானே இருக்கிறோம் என்று நாம் என்ன செய்ய முடியும், நாம் என்ன மாற்றத்தை இந்த சமுதாயத்திலே உருவாக்க முடியும் என்று நாம் இல்லாமல் வேத வசனத்தை கேட்கும் ஒவ்வொருவரும் மக்களின் வாழ்வை மாற்றுவதில் ஏதாகிலும் ஒரு விதத்தில் நாம் செயல்படுகின்றவர்களாக இருக்க வேண்டும். ஒரு மனிதனுக்கு இல்லையென்றால் ஒரு பிள்ளைக்கு, ஒரு சின்ன ஒரு கிராமத்துக்கு, இப்படி நாம் நம்மால் முடிந்ததை மற்றவர்களுக்கு செய்யும் பொழுது நிச்சயமாக அவர்களுடைய வாழ்க்கை மாற்றப்படும், அவர்கள் ஆண்டவருக்குள்ளாக வருவார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே பெரிய விதத்திலே நாம் பயன்பட முடியவில்லையே என்று நாம் கலங்க வேண்டாம். நம்மால் முடிந்ததை ஆண்டவர் நமக்கு என்ன கொடுத்திருக்கிறாரோ அதை வைத்து நாம் மற்றவர்களுக்கு நாம் உதவி செய்யும் பொழுது அநேக மாற்றத்தை நாம் காண முடிகின்றவர்களாக இருப்போம். அது மட்டுமல்ல, மற்றபடி நமது செய்கைகளை பார்த்து மக்கள் புகழ வேண்டும் அப்படி என்று நாம் இல்லாதபடி புளித்த மாவை போன்று நாம் கிரியை செய்கின்றவர்களாக இருக்க வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே எனக்கு அருமையானவர்களே, விவசாயத்தின் மூலமாக வருகின்ற பொருட்களை பார்க்கும்போது வேத வசனமாகிய நல்ல விதையை விதைக்கிறேனா அல்லது நான் களைகளை விதைக்கிறேனா என்று நாம் நம்மை ஆரா அனுதினமும் பார்க்கிறோம். விவசாயத்தின் மூலமாக வருகிற பொருட்கள் அதை தான் நம்ம சாப்பிட்றோம். அப்படிலாம் வரும்போது ஒவ்வொரு நாளும் நீங்கள் யோசித்து கொள்ளுங்கள், நான் வந்து நல்ல விதையை விதைக்கிறவனாக இருக்கிறேனா இல்லை களைகளை விதைக்கிறவனாக இருக்கிறேனா என்று நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். கடுகு, நம்ம அன்றாடகம் பயன்படுத்துகிற கடுகை பார்க்கும் பொழுது தேவனுடைய ராஜ்யத்துக்காக சிறு காரியத்தை ஆகிலும் செய்கிறேனா, ஏதாவது ஒரு காரியத்தை நான் ஆண்டவருக்காக செய்கிறேனா, அப்படி செய்யலைனா ஆண்டவரே நீர் எனக்கு ஏதாவது உமக்காக நான் செய்ய, தேவனுடைய ராஜ்யம் விரிவாக்கத்திற்காக நான் செய்ய எனக்கு உதவி செய்யும் என்று நாம் கேட்போம். அது மட்டுமல்ல, நாம் விரும்பி சாப்பிடுகின்ற ஆப்பம், அது ஆசை வரும்போதெல்லாம், இல்லை என்றால் நாம் சாப்பிடும் போதெல்லாம் தேவனுடைய ராஜ்யத்தின் விரிவாக்கத்துக்காக புளித்த மாவை போன்று மாற்றத்தை உண்டாக்குகிறேனா என்று அநேகருடைய வாழ்க்கையில் நான் மாற்றத்தை உண்டாக்குகிறவளாக உண்டாக்குகிறவனாக இருக்கின்றேனா என்று நம்மை ஆராய்ந்து பார்த்து ஆண்டவருடைய கரத்திலே நம்மை அர்ப்பணிப்போம். நாம் அனைவரும் தேவனுடைய ராஜ்யத்துக்காக நாம் ஏதாவது ஒன்றை நாம் செய்து அதன் அதனுடைய விரிவாக்கத்துக்காக நான் பயன்படுகின்றவர்களாக இருப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கும் அன்புள்ள தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் தியானித்த தியானத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஆண்டவரே, நாங்கள் நல்ல விதையாக இருக்க எங்களுக்கு உதவி செய்யும். வேத வசனங்களை நாங்கள் எந்தெந்த விதங்களிலே மற்றவர்களுக்கு கூற வேண்டுமோ அந்த விதங்களிலே நாங்கள் கூறத்தக்கதான கிருபையை தாரும். ஆண்டவரே, நாங்கள் சிறு காரியமானாலும் உமக்கென்று நாங்கள் செய்யத்தக்கதான கிருபையை தாரும் சுவாமி. புளித்த மாவை போல ஆண்டவரே நாங்கள் மற்றவர்களுக்கு ஆண்டவரே உம்முடைய வசனத்தை சொல்லவும் கிரியை செய்கின்றவர்களாக இருக்க உந்தக்கதான கிருபையை தாரும். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.